Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகரை பொண்ணு பார்க்குறதுக்கு எசக்கி வந்திருக்காங்க. எஸ்கி கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம், மாப்பிள்ளை படிச்சிருக்கிறது எத்தனாவதுன்னு தெரியுமா அப்படின்னா, நல்லாவே தெரியுமே, 8வது தான் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, அவருக்கு முன்னாடியே வந்து ஒரு பொண்டாட்டி இருக்கா அது தெரியுமா? ஆ நல்லாவே தெரியும், அவள் வந்து ரொம்ப திமிரு பிடிச்சவளாம், எல்லா விஷயங்களும் நான் கேள்விப்பட்டுட்டு தான் வந்து தெரிஞ்சிருக்கேன், ஊரில் உள்ள எல்லாருமே அழகருக்கு ஆதரவாக தான் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதை நல்லா அவள் காதுபட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். எனக்கு மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எசக்கி வந்து அழகர்கிட்ட வந்து ஃபோன் கொடுக்குறாங்க. எனக்கிட்ட தான் ஃபோன் இருக்குங்க அப்படின்னு, இல்லை இந்த என் ஃபோன் நம்பர் வந்து சேவ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை பார்த்து லைட்டாக கண்ணடிச்சிட்டு போகிறாங்க எசக்கி. செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா வந்து வாயடைச்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாம் இந்த மாதிரி ஆண்டாள் வந்து. அதே சமயம் இந்த பக்கம் அழகர் வந்து எசக்கி போகிறப்ப வந்து ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாப்புல. அதை பார்த்துட்டு வந்து கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஆண்டாளை. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காப்புல தர்மலிங்கம். அப்போ ராக்கம்மா வந்து ஃபோன் பண்ணி வந்து அழகர் வந்து அதிரடியாக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாமா உங்ககிட்ட வந்து நான் பேசணும், அதனால் வீட்டுக்கு கிளம்பி வரேன் அப்படின்னு, உனக்கு தைரியம் இருந்தால் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, காலையிலேயே டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்கியா வேறு அப்படின்னப்ப, இந்த வந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த கேட்டோன்னே வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, இவன் வேணும்ட்டே வந்து என்னை வம்புழுக்கிறதுக்காகவே இந்த ராக்கம்மா வச்சு காலையிலேயே ஃபோன் பண்ணி வந்து வம்புழுக்கிறா அப்படின்னு சொன்னோன்னா, இவ்வளோ தானே விஷயம், நம்ம வந்து அவங்க நாடகம் ஆடுறாங்கன்னு நமக்கு தெரியும், ஆனால் இதை வந்து அவங்க செய்கிறது அழகர் செய்கிற ஒவ்வொரு திட்டமும் வந்து எப்படி ஜெயிக்கிறான்னா நம்ம வந்து கோவப்படுறோம். இந்த தடவை கோவப்படாமல் நிதானமாக வந்து நம்ம ஒரு திட்டம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரும் வந்து நம்ம வழிக்கு வந்துடுவாங்க. அம்மாலேருந்து எல்லாரும் என்னமோ புரியலம்மா, நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் வந்து அழகருக்கு எதிராக ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இங்கே வந்து தமிழ் வந்து போய் வந்து ஆதிக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்காக வந்து வீட்டில் இருக்கிறேனே அப்படின்னோடனே, என்ன ஆச்சு நாளைக்கே வந்து நீ வீட்டில் இருக்கணுங்கிற அப்படின்னோடனே, நாளைக்கு என் பிறந்த நாள் அப்படின்னு, இவ்வளோ தானே அம்மா வந்து கேக் வெட்டி கொண்டாடலாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு, உனக்கு சிறப்பாக என்னென்ன ஆசைப்படுறியோ எல்லாமே நான் செய்கிறேன், நீ உனக்கு புது ட்ரெஸ்லேருந்து எல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னோடனே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும்ங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கேக் வெட்டிட்டு வந்து பாரதி வந்து விருப்பமே இல்லாமல் கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து தமிழ் வந்து கேக் ஊட்டி விட்றாங்க. எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறப்ப வந்து தமிழை தூக்கிட்டு வந்து அப்படியே ரவுண்ட் அடித்து கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து போய் ரூம்குள்ளே போய் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பாரதி. எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்கலான்னு போகிறப்ப, இங்கே பாருங்கள், எதுக்காக வந்து என்ன கேட்காம நீங்கள் வந்து தமிழுக்கு வந்து இப்படி வந்து பிறந்த நாள்லாம் கொண்டாடுறீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஏங்க சின்ன பொண்ணு ஆசையாக ஆசைப்படுறா கேக் வெட்டணும்னு, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாம் சரி தான், ஆனால் இன்றைக்கி வந்து என்ன நாளுங்கிறத மறந்துட்டீங்கல்ல நீங்களும், இன்றைக்கி தான் வந்து கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாசு வந்து என்னை விட்டுட்டு போன நாள், அதை நான் எப்படி வந்து மறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இல்லை நான் இனிமேல் உங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறது, அடுத்தவங்க கஷ்டத்தை வந்து புரிஞ்சிக்காமே இப்படி போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வெளில வராங்க. வந்தப்போ தான் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து வாசு ஃபோட்டோவுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு வந்து பொட்டு வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டுருக்காப்புல நம்ம ஆதி. அதை பார்த்தோன்னே வந்து என்ன பாரதி பார்க்குறீங்க, நான் வந்து என்ன வாசுவை மறந்துடுவேன்னு நினச்சிங்களா, அதெல்லாம் மறக்கவே மாட்டேன். எனக்கு வாசு வந்து சாமி மாதிரி, அவர் ஒரு இல்லாமல் என்னால் வந்து இன்னொரு தடவை வந்து இப்படி உங்கள் முன்னாடி நின்று பேசியிருக்க முடியுமா, அதனால் காலத்துக்கும் என்றைக்குமே நான் வந்து வாசுவை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்ட். அது மட்டும் இல்லாமல் எனக்கு 2 தேவதையை என்கிட்ட பத்திரமா பார்த்துக்கன்னு விட்டுட்டு போனவர் அப்படின்னு சொன்னோன்னே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து பாரதி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க எமோஷ்னலாக. அப்போ தான் கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, ஏன் பாரதி என் பொண்ணுக்கு வந்து நான் பிறந்தநாள் கொண்டாடினது தப்பா அப்படின்னு கேட்குறப்ப, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாமே உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம், அழாதீங்க அப்படின்னு சொல்லி வாசு ஃபோட்டோவை பார்க்குறாங்க. எமோஷ்னல் ஆகுறாங்க பாரதி வந்து, இந்த மாதிரி இப்போயாவது புரிஞ்சுக்கிறீங்களா, இந்த ஆதி வேற வாசு வேற கிடையாது, 2 பேரும் ஒன்று தான் அப்படின்னோடனே அழுதுகிட்டே தலையாட்டுறாங்க பாரதி வந்து. செம்மையாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனு. அப்புறம் தான் அடுத்த நாள் காலையில் வந்து அழகர் வேகமாக பாட்டு பாடிக்கிட்டே வந்து வராங்க. என்ன பேராண்டி பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னா, அடுத்த ஒரு பெரிய வந்து திட்டம் போட்டு வச்சுட்டேன்ல, இப்போ ராக்கம்மா வர சொல்லியிருக்கேன், வந்தோன்னே வந்து தர்மலிங்கத்தை வந்து எப்படி வந்து ஓட ஓட விரட்ட போகிறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த சமயத்தில் கரெக்டாக ராக்கம்மா வராங்க. வந்தோன்னே வந்து பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து தர்மலிங்கம் வா, உன்னை தான் காணும்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து ராக்கம்மாவை பார்த்து சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி நீ தானே, உன்கிட்ட வந்து பேசாமல் வேறு யார்கிட்ட நான் அன்பாக பேச போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு, இவர் வந்து எப்படி வந்து இவங்ககிட்ட இவ்வளோ தூரம் அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னு புரியாமல் இந்த பக்கம் அழகர் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எதுக்கு 2 பேரும் ஜோடி பொருத்தம் பக்கத்து பக்கத்தில் நில்லுங்க, அடுத்தவங்களாம் பார்த்தா திருஷ்டி சுற்றி போடணும், அதனால் நான் வர்றப்பயே வந்து உங்கள் 2 பேருக்கு திருஷ்டி சுற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த ஆண்டாள். ஆண்டாள் பேசுகிற எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு வந்து லக்ஷ்மியும் சரி இந்த பக்கம் பாட்டி அழகர் 3 பேரும் கோவமாக நிற்கிறாங்க. நல்லா கோவப்படுங்க, நீங்களே வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து என் அப்பாவுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வைக்காமல் விடமாட்டேன், உங்களுக்கு மட்டும்தான் வந்து புத்திசாலித்தனமாக முடிவு எடுக்க தெரியுமா, எனக்கு தெரியாதா, இந்த ஆண்டாள் வந்து எப்படி அசால்ட்டாக உங்களை ஹேண்டில் பண்ணுவான்னு பாருங்கங்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.